Welcome to Varahi Illam vlogger. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சத்தியமாக எதை கேட்டாலும் கொடுக்கும் சத்யநாராயண பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் பெருமானுக்கு சத்யநாராயணர் பேர்னா, அதனால தான் அவருக்கு சத்யநாராயணர் பேர். காரணம் என்னன்னா, சத்தியமாக எதை கேட்டாலும் செஞ்சு கொடுக்குற நாராயணன் அர்த்தம் தான் சத்யநாராயணர் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம சொல் நம்மகிட்ட தேவர்கள்ட்ட சொல்லியோ தேவர்கள்ட்ட சொல்லியோ இல்லை முனிகள்கிட்டயோ பூமியில் வாழ்கிற முனிகர்கள்கிட்டயோ இல்லை தேவாதி இந்திரன்கிட்ட கூட சொல்லாமல் மனிதர்கள்கிட்ட கூட சொல்லாமல் நம்ம படுற கஷ்டத்தை நாரதர் பூமியில் சுற்றி பார்த்துட்டு மனிதர்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இவ்வளோ வறுமையில் வாழ்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் மக்கள் படுற கஷ்டத்தை பொறுக்க முடியாமல் அவரோட ப இஷ்ட தெய்வமான நார நாரதர் போய் நாராயணர்கிட்ட கேட்குறாரு. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்குல்ல பேர். நாராயணர்கிட்ட போய் கேட்குறப்ப நாராயணர் சொல்கிறாரு, இந்த சத்யநாராயணர் பூஜையை செய்ய சொல்லு, நான் கேட்குற கேள், பக்தர்கள் கேட்குற கோரிக்கையை சத்தியமாக நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படி சொல்லி சத்யநாராயணர் விதர விரத கதையை பற்றி சொல்கிறாரு. அவருக்கு வந்து சத்யநாராயண பூஜை அன்னைக்கு நம்ம விரதமாக இருக்கணும். விரதமாக இருந்து அவரை வழிபடுற பக்தர்களோட இதை வந்து அவர் கட்டாய சத்தியமாக இருந்து நிறைவேற்றி வைக்கிறதுனால தான் சத்யநாராயணர் பேர் அவருக்கு. அதுக்கப்புறம் சத்யநாராயணரோட பூஜையை பற்றி இப்போ பார்க்கலாம். சத்யநாராயணர் பூஜையோட தேதி என்னன்னா பன்னெண்டாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வருஷத்தோட பௌர்ணமி நாள் தான் சத்யநாராயணர். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் சத்யநாராயணர் பூஜையை நம்ம தொடங்குறோம். அன்னைக்கு விசேஷம், சத்யநாராயண பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷம். அந்த வா அந்த சத்யநாராயணர் பூஜையில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தொடங்கி தொடர்ந்து பௌர்ணமி பௌர்ணமி நம்ம செஞ்சுட்டு வர சத்யநாராயணரோட அருள் கிடச்சி நம்ம கண்டிப்பாக எதை கேட்கிறோமோ சத்யநாராயணர் உதவு செஞ்சு கொடுப்பார்னு இது சத்தியமான உண்மையாக பலன் கண்டவங்க சொல்கிறாங்க. நம்ம பாபா படத்தில் கூட சத்யநாராயணர் பூஜை செய்கிற ஒரு பகுதி வர வரும். அதனால தான் வந்து அப்போவே நம்ம சத்யநாராயணர் பூஜை இருக்குது. இந்த பூஜையெல்லாம் ஒன்றும் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சதெல்லாம் இல்லை. இது நாரதர் வழி வந்து இந்த பூஜையை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சத்யநாராயணர் பூஜை எப்படி செய்யணும்னா, ஒரு சத்யநாராயணர் படத்தை எடுத்துக்கணும். சத்யநாராயணர் படம் தான் இது, கட்டாயம் சத்யநாராயணர் படம் வேணும். சத்யநாராயணர் படம் இல்லாதவங்க ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, லேமினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது சத்யநாராயணர் பூஜை செய்யுங்க. மகாவிஷ்ணுவோட அருளை பெறுங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்காவது சத்யநாராயணர் பூஜை செய்யுங்க. வராகி இல்லத்தில் சத்யநாராயணர் பூஜை வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வருஷ வருஷம் நடக்கும்.
என்ன இருக்கோ அதை வச்சு நான் செய்வேன். ஆனால் அதோட விதிமுறைகள் என்னதுன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். சத்யநாராயணர் பூஜையை வந்து நம்ம நிலவு இருக்கிறப்ப தான் செய்யணும். அமாவாசை காலங்களில் செய்யலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நிலவு இருக்கிறதா நினச்சி நிலவு நிலவு இருக்கிறதா நினச்சி நிலவோட வச்சு செய்கிறது தான் அந்த சத்யநாராயணர் பூஜை. கட்டாயம் சத்யநாராயணர் பூஜையை வந்து மணி ஆறு மணி ஆறரை மணிக்குலேருந்து மணி பத்து மணி வரைக்கும் நம்ம பொறுமையாக நிதானமாக சத்யநாராயணர் பூஜையை செய்யலாம். காரணம் என்னென்னா, அப்போ தான் நிலவு வந்து நம்ம கண்ணுக்கு தென்படும். நிலவு அங்கேயே தான் இருக்குது, எங்கேயும் போகல. இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு வந்து அப்போ தான் தென்படும். அதனால் நம்ம வந்து ஆறு டு ஆறரை டு இல்லை ஏழு மணினே வச்சுக்கோங்க, ஏழு டு பத்து அப்போ செஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிலவு வந்து தெரியும். ஆறரை மணி ஆனால் நம்ம கதை படித்து அவருக்கு பூஜை செஞ்சு துளசியால் அர்ச்சனை செஞ்சு அதெல்லாம் பண்ணி முடித்து நம்ம போய் வெளியே காட்டுறப்ப மணி எப்படியோ ஏழு ஏழரை. ஒரு ஒரு நாள் பொறுமையாக வேத சாஸ்திரம் தெரிஞ்சவங்க, வேதத்தை முறைப்படி செய்கிறவங்க, ஐயர் வச்சு செய்கிறவங்களாம் இருக்காங்க. ஐயர் வச்சு செய்கிறவங்களுக்குலாம் எப்படியும் ஒம்பது பத்தாயிரம் நவகிரக பூஜை செய்வாங்க, பிள்ளையார் பூஜை செய்வாங்க, பல ஸ்தோத்திரம் படிப்பாங்க சத்யநாராயணர் பூஜை. நம்ம இப்போ இருக்கிற நிலைமையில அதெல்லாம் செய்ய முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து சத்யநாராயணர் பூஜையை செஞ்சு செஞ்சுக்கிட்டே வர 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 அவர் நம்ம வேண்டுன வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறப்ப பண கஷ்டமோ குழந்தை பேரோ என்ன வேணாலும் அவர்கிட்ட கேட்கலாம். கடன் அடையணுமா எது வேணாலும் நம்ம கேட்டு சத்தியமாக சத்யநாராயணர் பூஜை செய்யணும். செஞ்சுட்டு வர்றப்ப அவர் கண்டிப்பாக நம்மளை வந்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்னு ஐதீகம் சொல்லுது. இப்போ நம்ம வந்து அவரோட பூஜை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ரொம்ப பேசிட்டேன் உங்ககிட்ட. சத்யநாராயணர் பூஜையை பற்றி நம்ம வந்து நம்ம பலன் பெற்றதுக்கப்புறம் பெருசாக ஐயர் வச்சு செய்கிறது இல்லை செய்யாமல் போகிறது கூட உங்கள் விருப்பம். சத்யநாராயணர் பூஜையை பொதுவாக வந்து கிரகப்பிரவேசம் வந்து செய்கிறப்ப செய்வாங்க, பௌர்ணமி நாட்களில் செய்வாங்க, அமாவாசை நாட்களில் செய்வாங்க, அப்புறம் இன்னும் சில அஷ்டமி அந்த மாதிரி நாட்களில் கூட செய்யலாம். ஆனால் சிறப்பு என்னன்னா பௌர்ணமியில் செய்கிறது தான் சத்யநாராயணர் பூஜை சிறப்பு. எப்படி அண்ணாமலையாரை வந்து நம்ம பௌர்ணமியில் வந்து கிரிவலம் சுற்றுவோமோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பலன். சத்யநாராயணர் பூஜை செய்கிறதுக்கு அஞ்சு நைவேத்தியம் நம்ம செஞ்சு வச்சுக்கணும். அஞ்சு நைவேத்தியம் ரொம்ப ஆடம்பரமாக செய்யாட்டி கூட ட்ரை ட்ரை ஃப்ரூட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை அது வைக்கலாம் அஞ்சா, இல்லை இனிப்பு வகைகளை அஞ்சா வைக்கலாம், இல்லை சித்ரா அன்னங்களை அஞ்சு செஞ்சு வைக்கலாம், இல்லை வாழை இலை நிறைய சாப்பாடு போட்டு செய்ய போகிறீங்க அப்படி செய்யலாம். ஆனால் சத்யநாராயணர் பூஜையில் செய்யப்படுற நைவேத்தியம் வந்து வீணடிக்கக்கூடாது. வீணடிக்கப்பட்டால் சத்யநாராயணர் கதையிலே இருக்குது, சத்யநாராயணர் பிரசாதம் வந்து வீணடிக்கப்பட்டால் அவருக்கு கோபம் வரும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கேட்குறதெல்லாம் பட்டு பட்டுன்னு கொடுக்குறாரோ அவருக்கு பட்டு பட்டுன்னு கோபம் வரும். அதனால் நம்ம வந்து அவரோட பிரசாதத்தை வீணடிக்கக்கூடாது. அவர் பூஜை செய்கிற இடத்த வந்து நம்ம அவமதிக்கக்கூடாது. அவரோட பூஜையில் ஒரு வாட்டி அமர்ந்தோன்னா அதை முடிச்சுட்டு தான் நம்ம எந்திரிக்கணும். பல தடைகள் வந்தாலும் நம்ம வந்து அந்த பூஜையை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு தான் நம்ம வந்து சத்யநாராயண பூஜையை வந்து தொடரணும்.
இதுக்காகலாம் பயந்துடாதீங்க. நம்ம பிள்ளையாரை மனசில் நினச்சிட்டு எந்த தங்கு தடையும் வராமல் நடக்கணும் பிள்ளையாரப்பா அப்படி சொல்லிட்டு பிள்ளையாரை மனசில் நினச்சி வச்சுட்டு சத்யநாராயணர் பூஜையை ஆரம்பிச்சிங்கன்னா கட்டாயம் அந்த பூஜை வந்து நிறைவாக தான் முடியும். நம்மளுக்கு தெரிஞ்ச முறையில் நான் எனக்கு தெரிஞ்ச என்னால் நான் இத்தனை வருஷம் செஞ்சுட்டு வர்ற பூஜை வராகி இல்லத்தில் இத்தனை வருஷம் நாங்கள் சத்யநாராயண பூஜை எப்படி செய்கிறோமோ அந்த விதிமுறையை உங்களுக்கு சொல்கிறேன். மிக எளிமையான விதிமுறை தான். சத்யநாராயணர் படத்தை வந்து தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் விட்டு அவர் ஒரு மண்டபத்தை இருந்துச்சுன்னா மண்டபத்தை எழுந்தருளுங்க, இல்லை தனியாக வச்சுக்கோங்க. அவரை தனியாக தான் வச்சு தான் பூஜை செய்யணும். காரணம் என்னென்னா அது ஒரு மண்டபமாக நீங்கள் பாவிக்கணும். வீடெல்லாம் சுத்தம் பண்ணி மா கோலம்லாம் இட்டு மஞ்சள்லாம் பூசி அப்போ வராகி இல்லத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்கூட்டியே அதெல்லாம் எப்படி இருக்குமோ அப்படி சுத்தம் பண்ணி நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டு வீட்டை நல்லா தூய்மையாக வச்சுட்டு நம்மளும் தூய்மையாக இருந்து மாவிலை தோரணம்லாம் கட்டி சுத்தம் பண்ணி செஞ்சுட்டு எது என்னது சுத்தம் பண்ணிவிட்டு அவருக்கு செஞ்ச நைவேத்தியம்லாம் வச்சு அவருக்கு நல்லா துளசி அரளி என்ன பூ கிடைக்கிதோ அதை வந்து அவருக்கு சாத்தி நல்லா மணமாக வச்சுக்கோங்க. அவர் முன்னுக்கு கலசம் ஒன்று ஏற்பாடு பண்ணிக்கோங்க. தேங்காய் குடுமியோட தேங்காய் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுக்கோங்க. நாமம் போட்டுக்கோங்க. ம அஞ்சு மா இலை எடுத்து ஒரு கலசத்தோட இது குடம் குடத்தை வச்சுட்டு அதில் வந்து நிறைய நீர் நிரப்பி பச்சை கற்பூரம் போட்டு ஜலம் விட்டு மஞ்சள் போட்டு வாசனை திரவியங்களை போட்டு கனி வெத்தலை பாக்கெலாம் போடாதீங்க, அதெல்லாம் வந்து இதாயிரும். அதனால் அதெல்லாம் போடாதீங்க. சிம்பிளாக போட்டு அதுக்கு மேலே வந்து மா இலை வச்சு அதுக்கு மேலே வந்து தேங்காய் வச்சு தேங்காய்க்கு மேலே வந்து இதை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காய்க்கு மேலே வந்துட்டு தர்ப புல் இருக்க தர்ப புல்லை வச்சிங்கன்னா தர்ப புல் வந்து தேங்காய் வந்து முகம், தர்ப புல் வந்து முடி, அந்த மா இலை வந்து க கழுத்து, அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் உடம்பு. அந்த மங்க அந்த குடம் வந்து உடம்பா பாவிக்கப்படுது. அதனால அப்படி வந்து மேலே வந்து தர்ப புல் வச்சுக்கோங்க. வஸ்திரம் சாத்திக்கோங்க. ஒரு பச்சை வாழை இலை வரித்து அதில் அரிசி வச்சு அதுக்கப்புறம் சத்யநாராயண படம், அதுக்கப்புறம் கலசம், மகாலட்சுமி விக்கிரகம் இருந்தால் வச்சுக்கோங்க, நாராயணர் விக்கிரகம் இருந்தால் வச்சுக்கோங்க. அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அன்றைக்கி சிறப்பு சித்ரா பௌர்ணமி, அதனால் அபிஷேகம் செஞ்சு பூஜைலாம் செஞ்சுட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரிஞ்ச விஷ்ணு சஹஸ்ரநாமத்தால் சத்யநாராயணரை அர்ச்சனை பண்ணுங்க. இல்லை சத்யநாராயண நூற்றி எட்டு ஸ்தோத்திரமே இருக்குது, அதை வச்சு கூட அர்ச்சனை பண்ணுங்க. அப்புறம் யூடியூப்பில் போய் நீங்கள் தேடுனீங்கன்னா சத்யநாராயணரோட வித விரத கதைகள் வரும். அந்த அஞ்சு அத்தியாயத்துக்கும் அஞ்சு நைவேத்தியம் வைக்கணும். நம்ம தேச மங்கையர்க்கரசி அம்மா கூட அந்த அஞ்சு விரத கதைகளை பற்றி நல்லா சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதை கூட பார்த்துக்கலாம். அதை கூட கேட்டுக்கிட்டே நீங்கள் பூஜை செய்யலாம். அவங்களோட அந்த வீடியோ கதைகள் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் அதேமாதிரி நீங்கள் அந்த கதைகளை கேட்டு அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா சத்யநாராயண பூஜை வந்து மிக விரைவாக இது பண்ணும். நம்ம மொதல் பிள்ளையார் பூஜை செஞ்சுக்கணும். உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நவகிரக பூஜைக்கு கோளாறு பதிகம், சிவனுக்கு வந்து இவர் பாடுற கோளாறு பதிகம் படிச்சிங்கனாலே நவகிரகம் ஒன்பதும் மகிழும். அது அதுக்கப்புறம் சத்யநாராயணர் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி முதல் மகாலட்சுமியை பூஜிக்க.
ஆண்டாள் இருந்தால் ஆண்டாளை பூஜிங்க மொதல், அதுக்கப்புறம் நாராயணரை பூஜிங்க. காரணம் என்னென்னா, அம்மாட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டதுக்கப்புறம் தான் அப்பாட்ட சொல்லணும். அம்மா போய் அதுக்கு முன்னாடியே அப்பாட்ட சொல்லி நம்மளுக்காக வரத்தை விரைவாக வாங்கி கொடுப்பாங்கன்னு ஐதீகம். நல்லா வந்து மங்களகரமாக அலங்காரம் பண்ணி பூஜை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி முடிஞ்சால் நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. சிறப்பு. சத்யநாராயணரோட கதையை வந்து நம்ம வந்து படித்து எல்லாம் பூஜை செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு சத்யநாராயண விரத கதையை சொன்னீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷப்படுவார் சத்யநாராயணர். நாலு பேர் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கூட்டு வச்சு சத்யநாராயண பூஜை செஞ்சாலும் சிறப்பு. இல்லை யாரும் இல்லை நான் ஒண்டி தான் செய்கிறேன்னாலும் சிறப்பு தான். எறும்புகளுக்கு போய் சீனி போடுங்க. இல்லை அரிசி மாவால் கோலம் போட்டால் அந்த அரிசி மாவு எறும்பு எடுத்துகிட்டு போனால் கூட நம்மளுக்கு அன்னதானம் பண்ண பலன் தான் கிடைக்கும். சத்யநாராயணர் பூஜைக்கு செஞ்சு சத்தியமாக எதை கெடுக்கும் நாராயணர்கிட்ட வரம் வாங்கி நல்லா சுபிட்சமாக மங்களகரமாக எல்லாரும் வாழ்வீங்கன்னு நானும் சத்யநாராயணரை வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் தட்டிக்கோங்க. இதே போல் நல்ல நல்ல தகவல், நாட்டில் எவ்வளோ கெட்ட கெட்ட தகவல்லாம் நடக்குது, நல்ல நல்ல தகவல் கொடுக்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.